Tambaram மாநகர காவல் ஆணையரகத்திற்கு உட்பட்ட Kelambakkam சரகத்தில் முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி காலை பதினோரு மணி அளவில் Chengalpattu மாவட்டம் Kelambakkam ஊராட்சியில் வண்டலூர் சாலையில் அமைந்துள்ள தமிழன்னை சமுதாய நலக்கூடத்தில் திரு ஏ சி கார்த்திகேயன் T.PS துணை ஆணையர் Pallikaranai மாவட்டம் அவர்களின் உத்தரவின் பேரில் பொதுமக்களின் மனுக்கள் மீது விரைந்து விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க காவல் உதவி ஆணையர் திரு we Venkatesan அவர்களின் பார்வையில் காவல் ஆய்வாளர் திரு சி சார்லஸ் டி எயிட்டீன் தாழம்பூர் காவல் நிலையம், திரு ஜி வெங்கடேசன் டி நைன்டீன் Kelambakkam காவல் நிலையம், திரு எம் முருகன் டி டுவெண்ட்டி கானத்தூர் காவல் நிலையம், சட்டம் மற்றும் ஒழுங்கு மற்றும் உதவி ஆய்வாளர் முன்னிலையில் Kelambakkam சரகத்திற்கு உட்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பெறப்பட்ட மனுக்கள் மீது உரிய விசாரணை செய்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.